உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தை பொங்கல் நன்னாளிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். சிம்ம ராசி கடந்த காலத்திலே உறவும் நட்பும் கசந்ததா என்ற வீடியோவில் சந்தித்தோம். அதன் பிறகு அஷ்டம சனி வீடியோ, இதெல்லாம் பார்க்காதவர்கள் நீங்கள் சென்மி ஒரு பிளேலிஸ்ட்னு என்னுடைய செல்போன் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா புதிய நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். 9842208655. அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட 35-36 வீடியோஸ் இருக்குது, அனுப்பி விடுறேன். வெற்றிக்கான வழிமுறைகள், தோல்விக்குண்டான காரணங்கள், அறிதல், புரிதல், தெளிதல். அந்த வகையில் இப்போ சிம்மம் யாரால் விரயம் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லாபத்தை பெறுவதில் எந்த சிக்கலும் இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சிம்ம ராசிக்காரர், ஏற்கனவே ஒரு நல்ல செலவு செய்யக்கூடியவர் தான். அவருடைய லக்கணம் அவருடைய ராசிக்கு விரய லக்கணமாக வருது. எப்படின்னா கடக லக்கணம் சிம்ம ராசி, இது ராசி செயல், சரிங்களா? இதுக்கு 12வது லக்கணம் அவருடைய லக்கணமே. ஆக லக்கணாதிபதியே இரண்டாம் இடத்தில் இப்படி இருந்ததுன்னா செலவு வரவு எல்லாமே அவரே முடிவுக்கு வருவார், யார்கிட்டையும் ஆலோசனை கேட்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிச்சு அவராகவே செலவு பண்ணிட்டார். ஆக விரையாதிபதி யாரால் உங்களுக்கு விரயம் அப்படின்னா கடகம் லக்கணமாகவோ கடகம் ராசியாகவோ உள்ளவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக சிம்மம் லக்கணமாக இருக்கக்கூடியவர் அல்லது சிம்ம ராசியாக இருக்கக்கூடியவருக்கு இவங்களால விரயம். அப்ப விரயம் என்று சொன்னால் என்ன? இப்ப கணவன் மனைவியா இருக்கட்டும், இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க வீடியோவை பார்த்து, வீடியோவில் அப்படிலாம் இல்லைங்க சார் அப்படின்ட்டு போறவங்க இதை பார்க்காதவங்களாம் கடந்து போயிருங்க. பிரச்சனைக்குரியவங்களுக்கு தானே, வயிற்று வலிக்கு தானே வைத்தியம். அப்போ உள்ள வந்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு முரண்பாடாக இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு 3 நட்சத்திரம் உங்கள் லக்கணம் உங்கள் ராசிக்கு, அதே மாதிரி அந்த லக்கண ராசிக்கு 3 நட்சத்திரம், அதில் உள்ள திசாபுத்திகள் அது சார்ந்து நம்ம முடிவு எடுப்போம். நம்ம வந்தது அதுக்காக இல்லை, அது ஜாதகம் பார்க்கும் பொழுது பொதுவெளியில் ஒரு லக்கணத்திற்கு ஒரு ராசிக்கு விரயத்தை நஷ்டத்தை தரக்கூடிய இன்னொரு பாவகம் எது அப்படின்னா அது 12ஆம் பாவகம், டெட்லைன். அவங்களால எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது, அவங்களால உங்களுக்கு எந்த பெனிஃபிட் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் லைஃப் பார்ட்னராகவோ மகனாகவோ, அப்போ எனக்கு தெரிஞ்சு கடகராசியில் அவர் மகன் பிறக்கிறாரு, அவர் பிறந்ததுக்கு அப்புறம் படிப்படியாக எல்லாத்தையும் இழக்கிறார்.
அப்போ அந்த அவேர்னஸ் உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் ஜாஸ்தி. தன்னம்பிக்கையினுடைய காரகத்துவம் சூரியன், அதுதான் உங்க ராசிக்கு அதிபதி. இருந்தாலும் நாம் உறவுகளும் நட்பும் கசந்ததாங்கிற வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு எதுன்னு ஏதோ ஒன்று செய்யணும், இந்த விரயத்தையாவது கண்ட்ரோல் பண்றதுக்கும் மற்றபடி யார் கூடலாம் நீங்க தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறதும் ஒரு நீண்ட அழகான வீடியோவை நம்ம பார்க்க போறோம். ஆக இந்த விரயம் என்பது உங்களுடைய ராசி சிம்மம், லக்னம் சிம்மம், அதுக்கு 12வது ராசி லக்னம் அப்படிங்கிறது அவங்களால உங்களுக்கு விரயம். அப்ப விரயம் யாரால? கடகம். சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஒத்த வரியில நம்ம சொல்ல முடியாது, நிறைய ஆய்வுகள் இருக்கு. ஜனனகால ஜாதகம் பார்க்கும்போது சொல்றேன். பொதுவாக இவங்களை நீங்க பார்ட்னர் சேர்த்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? செலவுல இழுத்து கொண்டு விட்டுருவாங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் நீங்க வந்து எப்போதுமே நல்ல ஒரு ஹானஸ்டான ஸ்திரத்தன்மையான ஸ்ட்ராங் மேன், யாருக்கும் எதுக்கும் பயப்படாமல் அசைக்க முடியாத ஒரு ஆலமரமாக இருக்கக்கூடிய உங்களையே அந்த 12ஆம் பாவம் சந்திரன் ஒரே நேரத்துல ஒரே நிமிஷத்துல முடிவெடுக்க வச்சிரும். அதுதான் அந்த டயத்துல ஏமாந்துருவீங்க. ஏமாந்தனுடைய விளைவு டோட்டலா உங்களுக்கு நஷ்டங்களை ஏற்படுத்தும். சரி, இப்போ யாரால் லாபம்? விரயத்தை பார்த்தோம். லாபம் எந்த ராசினால லாபம்? மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தினால சிம்மத்துக்கு லாபம். உங்களுடைய மேனேஜர் அல்லது உங்களுடைய சூப்பர்வைசர், உங்களுடைய கணவர் அல்லது மனைவி, உங்களுடைய முதலாளி. சிம்மராசி நல்லா ஒர்க் பண்றீங்க, உங்களுடைய முதலாளி மிதுனமா இருக்காரு, அவர்னால உங்களுக்கு பெனிஃபிட். இடம் வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணார் சார், வண்டி வாகனங்கள் எடுத்து கொடுத்தாரு, ஒரு சுமூக உறவு. சூரியனும் புதனும் ஒன்னா சேர்ந்தா புத ஆதித்ய யோகம். அப்ப ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கு. அவர்னால உங்களுக்கு உண்மையாக உழைக்கக்கூடியவர், வெளிப்படைத்தன்மை உடையவர். மிதுன லக்னம் மிதுன ராசி. அவர்கிட்ட உங்களுக்கு யாரை பிடிக்கும்னா நேர்மையானவங்க தான் பிடிக்கும். பொய் பேசுறவங்க, ஏமாத்துறவங்க, மறைக்கிறவங்க அவங்கெல்லாம் கண்டா அவங்களுக்கு பிடிக்காது. பட் இவங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. கள்ளம் கபடம் இல்லாமல் வெள்ளை உள்ளமாக இருந்து இவர் உங்களுக்கு மனைவியா அமைஞ்சா நல்லா இருக்குமா? இவர் பார்ட்னராக, நண்பராக, மகனாக, மகளாக, தாய் தகப்பனாக பாருங்க. இந்த கனெக்டிவிட்டி தான். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்டான ஈர்ப்புத்தன்மை. யாருனால் எனக்கு நஷ்டம், யாருனால் மேன்மை, இந்த ஒரு பாயிண்டை மட்டும் எடுங்க. இதெல்லாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சிம்மத்துக்கு கடகத்தினால விரயம், மிதனத்தினால லாபம். ஆக கரெக்டா வரவு செலவுகள்லாம் அடுத்தது வந்து பண பரிவர்த்தனை. இந்த பண பரிவர்த்தனை யாருனாலும் அவங்களுக்கு கரெக்டா பண்ணுவாங்க. இந்த லாபம் வந்து மிதுனம், ஒவ்வொரு ராசிக்கும் இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் அந்த லாஜிக்கோட நம்ம எடுத்து பார்க்குறோம். 11ஆம் ராசி அதுதான் லாப ராசி. இது நம்ம எல்கேஜி ஜோசியம்தான். ஆனால் 11வது ராசியின் அதிபதி யாரு? புதன். எல்லாருக்கும் 11 கூடியான வருமா? வராதுல்ல. அப்போ சிம்மத்துக்கு மட்டும் வருது. அவர் அவங்கள பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இரண்டாம் இடம் என்பது கன்னி ராசி. இந்த கன்னி ராசி வந்து உங்களுக்கு சிம்மத்துக்கு வர செலவு நேர்மையாக பண்ணி கொடுக்கும். கன்னி ராசிக்கிட்ட அப்படியே எடுத்து இவர் ஒப்படைக்கலாம். இந்த டிரா சாவியை மட்டும் தர்றேன், தேவையான பணத்தை எடுத்துட்டு பேப்பரில் எழுதிட்டு மூடி வை, நீயே சாவியை வச்சுக்கோ. எப்படி பார்த்தீங்களா? நம்பகத்தன்மை அது கன்னி ராசிக்கிட்ட இருக்கும். ஆக உங்களுடைய வரவு செலவுகள், ஜாயிண்ட் அக்கௌண்ட், நீங்கள் மனைவியோ கணவனோ மகனோ மகளோ சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கன்னியினால் இந்த பண பரிவர்த்தனைகள் கரெக்டாக போகும். இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி எடுத்துக்கணும். புரியுதுங்களா? ரைட். யாரால் உங்களுக்கு உபதேசம், உங்களுக்கு யாரும் உபதேசம் பண்ண முடியாதுங்க. ஆனால் நீங்கள் யார் சொன்னால் கேட்பீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அதுதான் உபதேசம். தனுசு சிம்ம லக்கணம் சிம்ம ராசியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உபதேசம் அப்படிங்கிறது பெருசாக கேட்க மாட்டீங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குற ரேஷியோ பார்த்தீங்கன்னா சிம்மம் ரொம்ப கம்மியாக இருக்கும், மிதுனம் அதை விட கம்மியாக இருக்கும். ஏன்னா மிதுனம் தனக்கு அறிவுபூர்வமாக அது செயல்படுறதுனால அதுக்கு அட்வைஸ் தேவைப்படுறதில்லை. சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கும் அதிமேதாவியும் புல் தடிக்கு கீழே விழுவாங்க. நேர காலங்கள் சரியில்லாதவர்கள், உத்திர நட்சத்திரம் ராகு திசை நடக்கிறவங்க என்கிட்ட பார்க்குறாங்க இல்லையா? இதோ இன்னைக்கு படப்பிடிப்பு, இன்னைக்கு கூட ஒருத்தர் சிம்மராசிக்காரர் ஜாதகம் பார்க்குறாரு. அப்போ அவருக்கு என்ன கேட்குறாரு? கடந்த காலங்களில் கொஞ்சம் பிரச்சனை சார், அவருக்கு ராகு திசை போயிட்டு இருக்கு. அது மாதிரி அந்த குரு என்பவர் தான் வெளிச்சம். கூணா இருள், ரூணா வெளிச்சம். குரு என்பவர் உங்களுக்கு கரெக்டா தனுசு லக்கணம் அல்லது தனுசு ராசிக்காரர் அவர்களை பிடிங்க. வழிகாட்டியாக ஜோசியராக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், ஆசானா இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், அவங்களுடைய ஆலோசனைகள் உங்க வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். ஒரு லேடி திருப்பூர்லன்னு இருக்காங்க. அவங்க செல்போன் நம்பர் என்னுடைய செல்லே இருக்கும். 2002 லைவ் ப்ரோக்ராமில் அவங்க என்கிட்ட லைவ்ல பேசுகிறாங்க, இப்போ லோக்கல் டிவியில். அவங்களது லக்கணம் தனுசு, சிம்ம ராசி. நான் தனுசு லக்கணம், மீன ராசி. ராசிக்கு 8ஆம் ராசி, ஆனால் லக்கணம் ஒரே லக்கணம். அவங்க ராசிக்கு 5வது லக்கணம் என்னுடைய லக்கணம். நான் அவங்க ஜாதகப்படி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை திறப்பீர்கள், உங்களுடைய லக்னத்திற்கு பள்ளிக்கூடம் மிக சிறப்பானது. பத்துக்குடையவன் புதனாக இருப்பதால், லக்னாதிபதி குருவாக இருப்பதால் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு கல்வி நிலை. எனக்கு ஆசை தான் சார், ஆனால் அதை பற்றி எந்த நாலேஜும் இல்லை, எந்த ஐடியாவும் இல்லைன்னாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் திறப்பீர்கள். அதுதான் திருப்பூரில் இருக்கக்கூடிய பாலபவன் பள்ளி. பாலபவன் பள்ளி என்பது அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. ஆலோசனை போனில் தான், நேரில் கூட இல்லை, அதில் லைவ் டெலிகாஸ்ட் அதில். ஆக அந்த ராசிக்கார அம்மாவுக்கு இந்த லக்கணக்கார ஜோதிடர் இதெல்லாம் பார்க்கணும். 5 குடையவர் நல்ல அற்புதமான ஐடியாவை கொடுத்து இன்னைக்கு 600 மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. இது போன்று நீங்களும் நண்பர்களோ ஆலோசகர்களோ அந்த மாதிரி ஒரு லாயரோ உங்களுக்கு லீகல் அட்வைசர் இவங்கெல்லாம் வச்சுக்கோங்க. சிம்மத்துக்கு நல்லா அசைக்க முடியாத சக்தி இருக்குது, அது வேற விஷயம். இதெல்லாம் வந்து இன்னொருத்தவங்க மூலமாக வரணும், சரிங்களா, உபதேசம்லாம். ஆக இந்த கம்யூனிகேஷன்ஸ், தொடர்பு நீங்க கும்ப ராசிக்காரங்களை செலக்ட் பண்ணுங்க. அவங்க அழகா வந்துட்டு ஸ்கேனர், அற்புதமான ஸ்கேனர். நீங்க ஒரு விஷயத்தினுடைய முடிவு வரைக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கிறீங்க, அந்த அம்மா பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறேன்னு அந்த வார்த்தை நான் சொல்லி 2002லேருந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் 2010 12ல அந்த ஸ்கூலுக்கு வந்துருச்சு. ஆக அவங்க என்ன செய்யறாங்க, இதை எப்படி எடுத்துட்டு போகணும், அது யாரு, ஆலோசகர். அப்போ ஒரு கும்பத்தை எடுத்தீங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க உங்களுக்கு. சார் இதில் போகலாம், இந்த ரூட்டு வந்து இப்படியா, இந்த ரூட்டு சரியாக வராது. ஏன்னா சனி தான் ஸ்கேனுக்கு உண்டானது. சிம்மம் வந்து இறுதியில் ஜெயிக்கக்கூடியது. அவங்க வெற்றி ஊர்ஜிதமாக வேண்டுமேனால் கண்டிப்பாக கும்பத்தினுடைய தொடர்பு அவங்க மூலமாக கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா 100% உங்களுக்கு சக்சஸ். சரி, ப்ரமோஷன், உயர்வு யார் மூலமாக உயர்வு? மேஷம். இவங்க தான் உங்களை ப்ரமோட் பண்ணி வேற லெவலுக்கு கொண்டு போய் வைப்பாங்க. ஒரு சிம்மராசி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு மேசராசி குழந்தை பிறக்குது. மேசராசியில குழந்தை பிறந்து வளர வளர அவங்க வீடெல்லாம் அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா அன்னைக்கே 50 லட்ச ரூபாய் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே செலவு பண்ணி கட்டுறாங்க. இந்த லெவல் வேற லெவலுக்கு மாறுது, ப்ரமோஷன். அப்ப அந்த குழந்தை பிறந்தவனுடைய யோகம். குழந்தை பிறந்தா உனக்கு யோகம்னு சொல்றோம்ல, சும்மா சொல்ல முடியாது, லாஜிக் இல்லாம. சிம்மத்துக்கு மேசராசியில் குழந்தை பிறந்தால் முன்னேற்றம், மேன்மை, சரிங்களா? ஆக இவர்களை நீங்கள் கணவனாகவோ மனைவியாகவோ குழந்தையாகவோ தாய் தகப்பனாகவோ அடையும் பொழுது இவர்கள் மூலமாக உங்களுக்கு பாக்கியங்கள், சொத்துக்கள் எல்லாம் வந்து சேரும், சரிங்களா? காரியம் ஆற்றக்கூடியவர்கள், காரியவாதிகள், காரியம் ஆற்றக்கூடியவர்கள்.
ரிஷபம். ஒரு வேலையை விட்டீங்கன்னா தீயா பாஞ்சு வேலை பார்ப்பாங்க. நீங்க உட்கார்ந்த இடத்துல டைரக்ஷன்ஸ். ரிஷபத்தை டியூன் பண்ணி விட்டீங்கன்னா போதும், அவங்க மூலமாக காரியங்கள் வேக வேகமாக துரிதமாக நடக்கும். ஆக காரியாதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் அழகா வந்து அப்படியே முகத்தை மலர்ச்சியா வச்சுக்கிட்டு போய் ஒரு இடத்துல சிரிச்சு பேசி உட்காந்து இந்த காரியத்தை சாதிச்சுட்டு வந்து இந்தாங்க சார் அப்படின்னு பாஸ் சிம்மராசிக்காரர்கிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிருவாங்க. உங்களுடைய ஒவ்வொரு உயர்வையும் ஸ்டேட்டஸையும் இடம், வீடு, வாகனங்கள் இதெல்லாம் யார் மூலமாக நடக்கும்னா விருச்சிக ராசி. ஏன்னா அவங்களுக்கு நிலத்துக்கு அதிபதியே செவ்வாய், அவங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவங்கள ஒரு புரோக்கராகவோ மீடியேட்டராகவோ பார்ட்னராகவோ பில்டிங் ப்ரமோட்டராகவோ ஜாயின் பண்ணி செய்கிறீங்கன்னா சிம்மமும் விருச்சிகம் காம்பினேஷன், அதன் வழியில் முன்னேற்றம். ரியல் எஸ்டேட்டு நிறைய இருக்கு இல்லையா? இப்போ உங்களுடைய வாகனம், வீடு, இது எல்லாமே ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணோம்னா இவங்கள்ட்ட போயிருங்க. விருச்சிகம். ஆக இந்த மீன ராசி என்பவர் இவர் ஒரு நல்ல அற்புதமான இவருக்கு நட்பு பிளானட். பட் இவர் 8ஆம் பாவாதிபதியாக வர்றதுனால பட் இவர் மேலே இவருங்க வந்து பணம் கட்டி ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இவரை பார்ட்னராக ஜாயின் பண்ணும்போது இவர்னால அவருக்கு நஷ்டங்களும் கஷ்டங்களும் தான் வரும். தனிப்பட்ட முறையில் இவர் மீனராசி நல்ல அட்வைசர், அதோட நிறுத்திக்கணும். அதே மாதிரி இந்த முரண்பாடுகளுடைய மொத்த உருவம் மகரம். சிம்மத்துக்கு, உங்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கு இல்லை. எனக்கு அவரு லாபத்தை தரக்கூடியவர். சிம்மத்துக்கு முரண்பாடு, கடன், சிக்கல், கணவன் மனைவி உறவுகள் வந்ததுன்னா அவருடைய ஒரு மேடம் இருக்காங்க யூஎஸ்ல, அவங்க கணவர் வந்துட்டு சிம்ம ராசி, இவங்க மகர ராசி. எனக்கு அவருக்கும் டோட்டலாக ஒத்து வராது சார், டோட்டலாக என்டையர்லி ஒரு பர்சன் கூட ஒத்து வராது. பட் நாங்கள் எங்களுடைய குழந்தைக்காக என்ன செஞ்சோம்னா அவங்கள வந்து நாங்கள் உட்காந்து பேசணும். அதான் படித்தவங்களுக்கு உண்டானது. ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ். அதனால் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசி எனக்கு பிடிச்சதை நான் ஆர்டர் பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த முரண்பாடையே அவங்க கலைஞ்சிட்டாங்க. ரெண்டு பேருமே கான்காலில் என்கிட்ட பேசுவாங்க, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த 6ஆம் இடம் என்பது அவங்கள மாதிரி எங்கேயாவது 100ல் ஒருத்தவங்க தான் அந்த மகரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. மீதி எல்லாம் சிம்மத்துக்கு மகரத்துக்கும் ஆப்போசிட்டாகவே இருக்கும். சரிங்களா? ஆக விரயம், இந்த லாஸ் பண்ணுறது வந்து முதல்ல ஆரம்பித்தோம் கடகம். அதே மாதிரி முரண்பாடு மகரம். அதே மாதிரி திடீர் இழப்பீடுகள் மீனம். அதனால் இந்த 3 பேருடைய வரவு செலவுகளில் மட்டும் கவனமாக இருந்தீங்கனாலே உறவும் நட்பும் கசந்து போகாது. இதை ஃபாலோ பண்ணீங்கனாலே தை பிறந்தால் மிக அற்புதமான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அஷ்டம சனி எதிர்கொண்டாலும் இவர்களுடன் தொடர்புகளை எல்லாம் சரியாக இனிமே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துவிட்டு யார் கூட என்னென்ன தொடர்புல இருக்கீங்க அப்படிங்கிறது ஜாதகம் பார்க்கும்போது இன்னும் லாஜிக்கெலாம் இருக்குது. நம்ம இதில் பேச முடியாது, இதுக்கே 16 நிமிஷம் ஆகி போச்சு. அதனால் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.